வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கொங்கு நாட்டு ஸ்பெஷலான thuvaram paruppu kadaiyal குக்கரில் எப்படி சுலபமாக செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பருப்பு கடையிலுங்க சாப்பாடு களிக்கெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு எல்லா விதமான பொரியல், கூட்டு, அப்பளம், ஊறுகாய் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் பாட் ரெசிபியாக துவரம்பருப்பு கடையலுக்குங்க குக்கரில் இரநூறு கிராம் பக்கம் துவரம்பருப்பு எடுத்து சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பருப்பு கூட தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாங்க. பெரிய பல் மூணு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிக்கிட்டால் போதும். அதே மாதிரி பத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்துருக்குங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் நாட்டு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு நாட்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, பருப்பு கடையிலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. எந்த கப்பில் பருப்பு அளந்து எடுத்துமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் பருப்பு வந்து தண்ணியாட்ட கடையணும்னா நீங்கள் நாலு கப் தண்ணியும் கூட சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கெட்டியாக இந்த பருப்பு கடையில் செய்கிறதுனால மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பத்தலைன்னா கொஞ்சம் கொதிக்க வச்ச சுடு தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப குக்கரில் ஊற்றி தண்ணி விட்டு வேக வைக்கும் போதுங்க நல்லா பொங்கி பொங்கி வரும் விசிலில். அதனால் அளவாக விட்டுட்டு வேணா சுடு தண்ணியும் கூட கலந்துக்கலாம். குக்கரில் மூடி போட்டுங்க. நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். மூடி போட்டுக்கலாம். குக்கரில் அஞ்சு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பருப்பு, வெங்காய, தக்காளி எல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி வடிச்சிட்டு நல்லா மத்தில் கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ கடைஞ்சிக்கலாங்க பருப்பை. பாருங்கள், நல்லா வெந்திருக்கனால மத்தில் லைட்டாக கடைஞ்சிக்கிட்டாலே உங்களுக்கு நல்லா மசிய கடைஞ்சி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சுங்க. எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பருப்புக்கு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்ட கொஞ்சம் பொடியாக இருக்கணும் மல்லித்தலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சம் தாளிதம் சேர்த்துக்கலாம். தாளிக்க ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியுது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், இது கூட கால் டீஸ்பூன் ஒன்றா ரெண்டாக இடித்து வச்ச உருண்டை மல்லி, மூணு நாலு பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட சிறிதளவு சின்ன வெங்காயம் பொடியாக சேர்த்துருக்கேங்க. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை. இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதை பருப்பு கடையில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு கடையில் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் கொங்கு நாட்டு சிறப்பான thuvaram paruppu kadaiyal குக்கரில் சுலபமான முறையில் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.